வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ரெண்டு ஆம்பிள்ஃபேர் வந்து நம்மள்ட்ட ரீஒர்க்காக கொடுத்துருக்காங்க. அது எங்கே எங்கே இருந்து அப்படின்னு சொல்கிறேன் உங்கள்கிட்ட. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி உள்ள இன்டீரியரில் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஸ்டாப்லன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆம்பிள்ஃபேர் தான். இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா கொல்லிமலையிலிருந்து மாதேஷ் அப்படின்றவர் வந்து நம்மளுக்கு அமைச்சிருக்காரு. இதில் வந்து அம்மிங் இஷ்யூ நிறையா இருக்குங்க, செட்டை ஆன் பண்ணாலே உருன்னு ஒரு சவுண்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இந்த ஆம்பை நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது வந்து கொல்லிமலையிலிருந்து கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம ரெடி பண்ண போகிறோம். அடுத்தாப்புலன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது பார்த்துக்கிட்டிங்கன்னா மரவட்டியிலேருந்து ராஜ் அப்படின்றவர் வந்து நம்மளுக்கு இந்த ஆம்பு ரீஒர்க்காக கொடுத்துருக்காரு. ரெண்டு ஆம்பிள்ஃபேருமே ரீஒர்க்கு தான். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா எஸ்டிகே வந்து ஒரு மாடல் போட்டிருக்காங்க. இதில் ஃபுல்லாகவே எல்லாமே எஸ்டிகே தான். இதில் வந்து ஒரு ஃபெட்டு போர்டு போட்டிருக்காங்க. அடுத்து இதுக்கு பார்த்து சரௌண்டுக்கும் சென்டருக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா டிசி அறுபத்தி ரெண்டு எண்பத்தி மூணுன்ற ஐசி யூஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். எல்லாமே எப்படி நான் இது எல்லாமே எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோன்றதை காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோ. Thank you for வாட்சிங்.